பாதிமதி நதி போதுமணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாதிமதி நதி போதுமணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் பருளிய மணவாளா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் பருளிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனரி திருமருகோனே. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனொடு தேவசுர உலகாடும் வகை ஒரு சிறை மீளா. ஆதியனொடு தேவசுர உலகாடும் வகை ஒரு சிறை மீளா. ஆடும் மயிலில் ஏறியவர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆடும் மயிலில் ஏறியவர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடல் அறவாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. சூரனுடல் அறவாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே. ததரன சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் இசைக்கருவருக்கும் இரவாமல். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் இசைக்கருவருக்கும் இரவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் இறை புகழுரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் இறை புகழுரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தன் தகு தகு தகுத்தன் கனவேரி. தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தன் தகு தகு தகுத்தன் கனவேரி. தடுட்டுடுடுடுட்டும் தனத்துடி முழக்கும் தடத்துட நடக்கும் கொடுசோர. தடுட்டுடுடுடுட்டும் தனத்துடி முழக்கும் தடத்துட நடக்கும் கொடுசோர. சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முரு சிரித்தறி கொடுக்கும் கரிவேலா. சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்று சிரித்தறி கொடுக்கும் கரிவேலா. தினக்கிரி புறப்பெண் தனத்தில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினக்கிரி புறப்பெண் தனத்தில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அளிக்கும் மனத்தையும் உருக்கும் இசை கருவருக்கும் திரவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாரா.
அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியன வாகி அரணென ஆகி அவர் மேலார் அகரமும் ஆகியவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே திருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும் மகபதி ஆகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும்படி போனே மகபதி மகிழ்களி கூறும்படி போனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ கதிர்காமமுடையோனே ஜககண ஏகு தகுதி தோதி திவியன ஆடுமயிலோனே ஜககண ஏகு தகுதி தோதி திவியன ஆடுமயிலோனே திருமலி வான பழமுதிர் சோலை மலை விதை மேவு பெருமானே திருமலி வான பழமுதிர் சோலை மலை விதை மேவு பெருமானே
திருநிலமேதில்
எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். மாதா பிதா குரு தெய்வங்கள் எல்லாம் இங்கு எனக்கு நீதான். பழனி வித்தகா இங்கு எனக்கு நீதான். மாதா பிதா குரு தெய்வங்கள் எல்லாம் இங்கு எனக்கு நீதான். என்னை விலக்கல் நீதி என்றால் ஆதாரம் வேறு உணர்கிலேன் பழனி வித்தகா.
பழனி வித்தகா வெவ்வினையை நீரு செயல் வேண்டும் இன்றே நேர்ந்து பழனி வித்தகா வெவ்வினையை நீரு செயல் வேண்டும் இன்றே நேர்ந்து வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு
கவலை இல்லை
மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
நிருதர் குலத்தை அழித்த நின்மலன் முருகன்
நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன்
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே வேலன்
வேண்டும் வரம் தந்திடுவார் பாருமே.
வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு மனமே நமக்கு கந்தனுண்டு
கவலை இல்லை
மனமே மனமே மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கே
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே
கந்தசாமி தெய்வமே
கந்தசாமி தெய்வமே.
கழலடியை காட்டியன்னை ஆளுவாய் கந்தனே கழலடியை
காட்டி என்னை ஆளுவாய்.
வேலுண்டு
வினையில்லை,
மயிலுண்டு
பயமில்லை,
குகனுண்டு மனமே நமக்கு கந்தனுண்டு
குறைவில்லை கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு
கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு
கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு
கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு மனமே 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 மனமே.
கவலையில்லை
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுதை தனிவேல் வாழ்க, உட்புறம் வாழ்க, செவ்வேழேறிய மன்னி வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம்.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா.
திருச்சிற்றம்பலம்.
நன்றி. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இனிதே திருப்புகழ் இசையோடு துவங்கி இருக்கிறது. திருப்புகழ் இசையை நமக்காக வழங்கி செய்த பழனி தேவார இசைமணி வெங்கடேச ஓதுவார் குழுவினர் அவர்களுக்கு நம்மளுடைய துறை சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. நம்மளுடைய அறநிலைத்துறையின் இணை ஆணையர் திருமதி வான்மதி அவர்கள் நம்மளுடைய குழுவினர்களுக்கு சிறப்பு செய்கிறார். நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வழங்கப்படக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024 பழனியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்வு இனிதே துவங்கி இருக்கிறது. மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறையின் அமைச்சர் ஐயா திரு சேகர்பாபு ஐயா அவர்களை வருக வருக என வருக வருக என அழைக்கின்றோம்.